மாட்டிறைச்சி விவகாரத்தில் தமிழக அரசு தனது நிலையை தெளிவுபடுத்த வேண்டும் என்று மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ வலியுறுத்தியுள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு சென்னை ராணி சீதை மன்றத்தில் நான் குற்றம் சாட்டுகிறேன் என்ற புத்தக வெளியீட்டு விழாவில் பேசிய மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளர் வைகோ, விடுதலை புலிகளுக்கு ஆதரவாகவும் இந்திய அரசிற்கு எதிராகவும் பேசியதாக தொடரப்பட்ட வழக்கு விசாரணைக்காக சென்னை எழும்பூர் குற்றவியல் நீதிமன்றத்தில் வைகோ இன்று ஆஜரானார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மாட்டிறைச்சி விருந்து ஏற்பாடு செய்த ஐஐடி மாணவர் சுரேஷை தாக்கிய மாணவர் மணிஷ் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் வருங்காலத்தில் இதுபோன்ற செயல்கள் நடக்காமல் ஐஐடி நிர்வாகம் பார்த்துக் கொள்ள வேண்டும் என்றும் வைகோ வலியுறுத்தினார்.
தமிழக அரசு தன்னுடைய நிலைப்பாடு என்ன என்பதை தெரிவிக்காதது துரதிருஷ்டவசமானது. இது இந்தியாவினுடைய ஒருமைப்பாட்டுக்கும் மதச்சார்பின்மைக்குமே விடப்பட்டிருக்கக்கூடிய சவாலாகவே கருதுகிறேன். மத்திய அரசு இந்த சட்டத்தை திரும்ப பெற வேண்டும் என்று நான் வலியுறுத்துகிறேன்.